உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
சென்னைக்கு அருகாமையில் இருக்கும் மற்றொரு தொகுதி திருவள்ளூர் தொகுதி. இந்த தொகுதி அகில இந்திய அளவில் உற்று பார்க்கும் வகையில் இருப்பதற்கு காரணம் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ் கட்சியின் கை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவர் வெற்றி பெற்றால் மோடிக்கு மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்கிறது என்பதை கர்நாடகாவிலே காட்டிவிட்டு தான் வந்திருக்கிறார். தேர்தல் களமும் அவருக்கு சாதகமாக இருக்கிறது. காங்கிரசின் கை திமுகவின் கையோடு இணைந்ததனால் இந்த தொகுதியில் சசிகாந்த் செந்தில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸ் வெற்றி பெறப் போகிறது. ஏனென்றால் இங்கு இவரை எதிர்த்து போட்டியிடுவதற்கு அதிமுக இல்லாமல் இருப்பது ஒரு காரணம். அதிமுக தனது கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு இந்த தொகுதியை ஒதுக்கி இருக்கிறது. பாஜக இந்த தொகுதியில் தனது வேட்பாளராக பொன் பாலகணபதியை இறக்கி இருக்கிறது. அவர் இந்த தொகுதிக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நபராக இருக்கிறார். அவர் ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் என்பதனால் இந்த தொகுதிக்கும் அவருக்கும் வாக்காளருக்கும் அவருக்குமான பிணைப்பு என்பது இல்லாமலே இருந்திருக்கிறது. ஆனால் சசிகாந்த் செந்தில் பொறுத்தவரை இந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர், காங்கிரசின் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை இந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மற்றும் எம்எல்ஏவாகவும் இருக்கிறார். அதுவும் இல்லாமல் இந்த சசிகாந்த் செந்தில் இந்த மாவட்டத்தின் அடையாளமாக கர்நாடகாவில் அவர் செய்த வேலை, அவர் ராஜினாமா செய்தது முதல் இன்று வரை அவரது ஆக்கப்பூர்வமான மக்கள் சேவையெல்லாம் இந்த தொகுதி மக்கள் ரசித்த வண்ணமே இருக்கிறார்கள். அப்படியாப்பட்டவர் தங்களுக்கு ஒரு அடையாளமாகவும் திருவள்ளூர் தொகுதியை இந்தியாவை உற்று பார்க்கும் நிலையில் மாற்றிய சசிகாந்த் செந்தில் வேட்பாளராக இருக்கும் பொழுதே இவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துள்ளார் என்றால் எம்பி ஆனால் இன்னும் என்னென்ன மாற்றங்களை நமது தொகுதி பெறும் என்று அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி பிரமுகர்களும் உச்சரிக்க வைத்து விட்டார். அதுவும் இல்லாமல் தொகுதியின் முழு வரைபடத்தையும் கையில் வைத்துக்கொண்டு மனதில் ஏற்றிக்கொண்டு ஆங்காங்கே செல்லும் இடமெல்லாம் புது புது ட்ரெண்டில் பேசி மக்களை கவர்ந்த வண்ணம் இருக்கிறார். மக்களின் நாடி துடிப்பை அறிந்து தேர்தல் பிரச்சாரத்தை தமிழகத்தில் செய்த ஒருவர் இருக்கிறார் என்றால் அது சசிகாந்த் செந்தில் தான் என்று நாம் கூற வேண்டும். இந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளரை ஜெயிக்க முடியாது என்றாலும் இரண்டாம் இடத்தில் அதிமுக தனது வாக்கு வங்கியின் பலத்தினால், அதிமுகவினர் பலத்தினால் தேமுதிக இந்த தொகுதியில் இரண்டாம் இடத்திற்கு வரப்போகிறது. தேமுதிகவிற்கு ஒரு மாநகரமான தோல்வியை இந்த தொகுதியில் கிடைக்கப் போகிறது. பாஜக டெபாசிட் வாங்கினால் பெரிய விஷயம். ஆக மொத்தம் திருவள்ளூர் தனித்தொகுதியில் காங்கிரசின் சசிகாந்த் செந்தில் திமுகவின் பலத்தோடு ஸ்டாலினின் செல்வாக்கோடு கை ஓங்கி கை சின்னம் வெற்றி பெறப் போகிறது. வடசென்னை தொகுதியை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். இது களத்தில் நான்கு முனை போட்டியுள்ள தொகுதி. திமுக, அதிமுக மற்றும் பாஜக, நாம் தமிழர் என நான்கு முனை போட்டியாக இருக்கிறது. இதில் வடசென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் சிட்டிங் எம்பி கலாநிதி வீராசாமி மீண்டும் எம்பியாக வெற்றி பெறப் போகிறார் என்ற தகவல் வந்திருக்கிறது. இது கள நிலவரத்தில் இறுதியில் இவ்வளவு பெரிய அலை எப்படி உருவானது திமுகவுக்கு என்று பார்த்தால், ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை திட்டம் என்பது மிகப்பெரிய அமைதி புரட்சியை ஸ்டாலினுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இது இந்த தொகுதியில் பெரும் வெற்றியை கலாநிதி வீராசாமிக்கு கொடுத்திருக்கிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் இவர் பெரியதாக தொகுதிக்கு செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் முதல் ரவுண்டில் மேலோங்கி இருந்தாலுமே கூட இறுதியில் ஸ்டாலினின் மகளிர் உரிமை தொகை இவருக்கு கை கொடுத்திருக்கிறது. மழை வெள்ளத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தது வடசென்னை முழுவதும் பரவலாக கிடைத்திருக்கிறது. இலவச பஸ் பயணம் மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்டம் இதெல்லாம் வடசென்னையில் திமுகவை வெற்றி முகாமுக்கு கொண்டு சென்றது மட்டுமல்ல, இவர்களுக்கு அடுத்த நிலையில் இருக்க போகக்கூடியவர்களுக்கும் இவர்களுக்குமான வாக்கு சதவீதம் என்பது அதிக அளவில் இருக்கும் என்று வடசென்னையில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் இரண்டாம் இடம் அதிமுகவின் ராயபுரம் மனோ பெறப்போகிறார். மூன்றாம் இடத்திற்கு பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாக்கு வித்தியாசம் என்பது பெரிய அளவில் இருக்காது என்று ஒரு கருத்தும், இவ்வளவு திராவிட மாடல் ஆட்சி செய்திருந்தும் கலாநிதி வீராசாமியின் கடந்த கால பணிகள் மக்கள் வைக்கும் குற்றச்சாட்டுகள் அதிகமாக இருப்பதனால் அவரது வாக்கு வித்தியாசத்தின் அளவு குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பார்க்கலாம். வடசென்னையை மீட்டெடுத்த திமுக இரண்டாம் இடத்தை அதிமுகவுக்கு வழங்கி இருக்கிறது. அடுத்ததாக சென்னையில் எந்த தொகுதி என்று விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.